உடைந்த ரோட்டை உடைத்த ரோட்டை உடைத்த ரோட்டை வேண்டும் வேண்டும்.
செஞ்சிதா. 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 பாதை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பாதை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பாதை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
பாதை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
ரோட்டெல்லாம் உடஞ்சி ஒரு வயிற்று பிள்ளைக்காரால கொண்டுக்கிட்டு வர இயலாது, சுகமில்லாதால கொண்டு வர இயலாது. இந்த ரோட்டில் அதுமீறி கொண்டு வந்தால் அந்த ஆளுக்கு ஆபத்து தான் நடக்கும்.
அதுதானே ஆளுங்க சத்தம் போட மாட்டேங்குது.
මරෝ පාර හදලා දෙන්න. අපේ පාර මරෝ පාර හදලා දෙන්න.
කඩලා දීලා කියන්නේ ඔයගොල්ලෝ. අපේ පාර අපිට ඕනේ. අපේ පාර අපිට ඕනේ. අපේ පාර අපිට ඕනේ. අපේ පාර අපිට ඕනේ. හොඳලා තිබුණ පාර ඔක්කොම කඩලා දීලා ගියානේ. හදලා දෙන්න ඕගොල්ලන්. හදලා ඕනේ අපිට පාරේ. අපේ පාර අපිට ඕනේ. අපේ පාර
දෙන්න කඩලා දීලා ගියා.
ரோட்டை உடைத்த ரோட்டை உடைத்த ரோட்டை
செஞ்சிதா. செஞ்சிதா. ඕනේ ඕනේ.
පාර ඕනේ.
ඕනේ ඕනේ.
පාර ඕනේ.
ඕනේ ඕනේ.
පාර ඕනේ.
කඩපු පාර.
හදලා දීපන්.
කඩපු පාර.
හදලා දීපන්.
කඩපු පාර.
හදලා දීපන්.
ඕනේ ඕනේ.
පාර ඕනේ.
ඕනේ. කඩපු පාර.
හදලා දීපන්.
කඩපු පාර.
හදලා දීපන්.
කඩපු පාර.
හදලා දීපන්.
අපේ පාර.
හදලා දීපන්.
කඩපු පාර.
හදලා දීපන්.
අප කඩපු පාර.
හදලා දීපන්.
කඩපු පාර.
හදලා දීපන්.
අපේ පාර. අපේ පාර. வேண்டும் வேண்டும் வேண்டும்.
පාර வேண்டும்.
කඩපු පාර.
හදලා ඕනේ.
කඩපු පාර.
හදලා ඕනේ.
කඩපු පාර.
හදලා ඕනේ.
කඩපු පාර.
හදලා ඕනේ.
ඕනේ ඕනේ.
පාර ඕනේ.
ඕනේ ඕනේ.
හදලා ඕනේ.
අපේ පාර.
හදලා ඕනේ.
අපේ පාර.
හදලා ඕනේ.
අපේ පාර.
இந்த மாதவ ரோட்டு மீண்டும் நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த ரோட்டை உடைச்சி சரியாக இன்னையோட 6 வருஷம் ஆகுது. அதை ஞாபகப்படுத்துகிறோம் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த பதுளை மாவட்ட அரசாங்கத்தில் உள்ள அரசியல்வாதிகளுக்கும். உண்மையிலே நீங்கள் எங்கள்கிட்ட வாக்கு வாங்கினது உண்மைன்னு சொன்னால் எங்கள் மக்களுக்கு இந்த ரோட்டை செஞ்சுத்தாங்க. ஏன்னு கேட்டால் நாங்கள் காலம் பூரா இதோட 6வது வருஷம் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கண் இல்லையா, காது இல்லையா? நீங்கள் ஒரு நல்ல அரசியல்வாதியா? நீங்கள் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் இப்போ நீங்கள் செய்யணும், இந்த ரோட்டை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் ஏற்கனவே நாங்கள் வழக்குக்கு போயிருக்கோம். இந்த ரோட்டுனால ஏற்கனவே நிறைய வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு, ஏற்கனவே நிறைய வாகனங்கள் இதனால் பழுதாகியிருக்கு. எங்களுக்கு போக்குவரத்து சேவை ஒழுங்கா இல்லை. அதிகூடிய கட்டணங்களை செலுத்தி நாங்கள் பசர்லேருந்து இங்கே வந்து சேர்றோம். அதனால கூடிய சீக்கிரத்தில் இந்த பாதையை செஞ்சுத்தாங்க. ஏன்னு கேட்டால் இப்போ எல்லா பாதைகளையும் செஞ்சுட்டு போகிறீங்க, மாதவ ரோட்டை மட்டும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு எந்த அரசியல்வாதி காரணம் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்.
உடைத்து சும்மா 6 வருஷம் ஆகிட்டு சொல்கிறாங்க, ஆர்டிபிலையும் சொல்கிறாங்க, ஐரூட்லேயும் சொல்கிறாங்க, ஜனாதிபதி காரியத்திலேருந்து எங்களுக்கு அறிக்கை வந்திருக்கு, நாங்கள் செஞ்சு தாரோம் செஞ்சு தாரோம். ஆனால் இது வரைக்கும் இந்த முழு ரோட்டையும் செஞ்சு கொடுத்த மாதிரி இல்லை. நிறைய வாகனங்கள் பழுதாகி போகுது. ஒரு 3-4 உயிர்கிட்ட இழந்திருக்கு இந்த ரோட்டுனால. 1990 வாகனம் ஆம்புலன்ஸ் கூட வர மாட்டேங்குது. வந்தால் அந்த மெயின் ரோட்டுக்கு நாங்கள் ஒரு வரத்த நோயாளியை கொண்டு வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு. அதனால தயவு செய்து உள்ள அரசியல்வாதி முழுமையாக இதுக்கு பங்குபட்டு பதுளை மாவட்டத்தில் மடுல்சீமைக்கு சேர்ந்த அரசியல்வாதி சகலரும் சேர்ந்து இந்த ரோட்டை செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வளோ பெரிய மக்கள் இன்றைக்கி தோட்டத்தில் வேலை இல்லாமல் வேலையை இழந்து எல்லாருமே தொழில் இழந்து இன்றைக்கி ரோட்டில் வந்து நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இந்த ரோட்டில் போகிறதுக்கான வசதியே கிடையாது. அதாவது இன்றைக்கி நான் நினைக்கிறேன் இந்த ரோட்டில் கொஞ்ச காலத்தில் இந்த மாதவ கீழ்ப்பிரிவில் இருக்க மக்கள் எல்லாருமே வைத்தியசாலையில் தான் இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது இந்த ரோட்டு. காரணம் என்ன, ஒரு வாகனம் பொழுது போகும் பொழுது இந்த ரோட்டில் யாருக்குமே பயணம் செய்ய முடியாது, நடந்து வர முடியாது. அந்த அளவுக்கு தூசிகள் பறக்கிறதும் அந்த ஆளுகள் அதை மீறிக்கிட்டு அதை தடுத்துக்கிட்டு வர முடியாமல் தவிக்கிறதையும் நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்களே வரும்பொழுது அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பாடசாலை மாணவர்கள் இந்த பாடசாலை ரோட்டில் நடந்து வந்தாங்கன்னா, வீட்டில் வெள்ளை உடுப்பு போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா ரோட்டுக்கு வரும்போது அது நிறம் மாறிய உடுப்பாக இருக்குது. காரணம் இந்த ரோட்டில் இருக்க தூசிகள். நல்லா இருந்த இந்த ரோட்டு ஓரளவு ஒரு மனிதன் போகக்கூடிய மாதிரி இந்த ரோட்டு இருந்துச்சு. 2019ஆம் ஆண்டு இந்த பாருங்க பெரிய போர்டு வந்துங்க மாட்டி இந்த ரோட்டை 7 கிலோமீட்டர் நாங்கள் செஞ்சு தாரோம் அப்படின்னு சொல்லி நல்லா இருந்த ரோட்டை உடச்சி போக்கு பாதைகளெல்லாம் உடச்சி இந்த ரோட்டை செய்கிறேன்னு சொல்லி பாரெடுத்து இது வரைக்கும் செய்யாமல் நாங்கள் இது வரைக்கும் 3 போராட்டம் இந்த வீதியை கடந்த போராட்டம் காலை 7 மணிக்கு துவங்கி ரவு 7 மணி வரைக்கும், ரவு 6 மணி வரைக்கும் இந்த ரோட்டில் வாகனத்தை போக விடாமல் நாங்கள் மறித்து சோறாக்கி போட்டு சாப்பிட்டு போராட்டம் செஞ்சோம். அப்போ கூட ஒரு அரசியல்வாதி வந்து எட்டி பார்க்கல. இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு தெரிய எங்கள் வீட்டு அனுபவத்தில் இந்த மாதோவையில் ஓட்டு வாங்கினேன் குறிப்பாக மந்திரி மாதிரி எத்தனையோ பேருங்க இருக்காங்க. அவங்க ஒருத்தருமே இந்த ரோட்டை செஞ்சு தர மாதிரி இல்லை. சரியா? நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நீ நடக்க போகிற விடயம் இதை கட்டாயம் இந்த மந்திரிமார் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நல்ல மனுஷங்க, நல்லா ஓட்டு வாங்கியிருக்கீங்க, நல்ல இடத்துல போய் நீங்கள் அமைஞ்சிக்கிட்டீங்க, உங்களோட வீடு வாசல் பிள்ளைக்குட்டியெல்லாம் நல்லா இருக்கு, எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எங்களை பற்றி நீங்கள் நினைக்கல. நீங்கள் ஒரு நன்றி உள்ளவங்கன்னு சொல்லவே மாட்டோம். இன்னும் அடுத்த கிழமை இந்த இடத்துல பெரிய போர்டு ஒன்று விழுவும். இந்த பாதையில் எந்த ஒரு மந்திரி பணியை வந்தாலும் அவர் என்ன நடக்கும்னு சொல்லி நாங்கள் சொல்ல மாட்டோம். வாரதுன்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த ரோட்டில் கீழே வர வேணான்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்கிறோம், உங்களை கை கும்பிட்டு கேட்குறோம். ஒழுங்காக நீங்கள் வாரதுன்னு சொன்னால் மரியாதையாக ரோட்டை செஞ்சு தந்துட்டு மனுஷன் இங்கே வாழ்கிறான், அவங்ககிட்ட போய் நம்ம ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ரோட்டை செஞ்சு முடிச்சப்பட்டு கீழே வந்து இறங்குங்க. இல்லாதவங்க யாரும்.
அதிகாரிகளும் பிரதானமாக இந்த பாதை புனரமைப்பு அதிகாரிகள் தான் இதை கருத்தில் கொள்ளணும். இந்த சாதாரணமாக நாங்கள் நடந்து போய்கிட்டு இருந்த வாகனமும் போய்கிட்டு இருந்துச்சு, மனுஷரும் நடந்து போய்கிட்டு இருந்தோம். இதை செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி அவங்கள சாதகப்படுத்திக்கிறதுக்காக எங்களை சாதகப்படுத்தி இதை செஞ்சு தாரேன்னு சொல்லிட்டு நல்லா இருந்த ரோட்டை உடச்சி போட்டுட்டாங்க. அதை உடச்சி போட்டதும் இல்லாமல் 6 வருஷம் முடிஞ்சு இந்தா செஞ்சு தரேன் அந்தா செஞ்சு தரேன் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதை அவங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். போன வருஷம் சாப்பாடும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் முழு நாளும் எங்களுக்கு இருந்து ஞாபகப்படுத்தணும். அதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இது 3 நாலாவது போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். எந்த ஒரு பலனும் எங்களுக்கு கிடைக்கல அதை இட்டு. அதனால இதை கருத்தில் கொள்ளுங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் பிள்ளைகளோட எதிர்கால கல்வி தான் இதில் பாதிக்கப்படுது. நான் சொல்ல போனேன்னா போன வருஷம் முடிஞ்ச 2023ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் அதில் 24 பிள்ளைங்க வந்து தோற்றுவிச்சிச்சு. முன்னிலைமைக்கு போகக்கூடிய தகுதி இருந்துச்சு. அந்த பிள்ளைகளுக்கு பாடம் எடுத்த அந்த ஆசிரியர், வகுப்பாசிரியர் வந்து கர்ப்பம் தரிச்ச காரணத்தால் இந்த பாதையில் எங்களால் வர முடியாது, கிளாஸ் வைக்க இயலாது, உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்க இயலாதுன்னு சொல்லி அந்த 24 பிள்ளைகளையும் முடக்கி போட்டுட்டாங்க. இதில் என்ன தெரியுதுன்னு சொன்னால் யார் இதை கருத்தில் கொண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எங்களை பள்ளத்துக்கு ஆக்கணும்னு சொல்லி எந்த அதிகாரி முன்னுக்கு நிற்கிறீங்கன்னு சொல்லி எங்களால் தெரியல. யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் பாவதாரி ஆகாமல் எங்களுக்கு இந்த ரோட்டை செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, திரும்ப யாருமே இங்கே வர்றதா இருந்தால் எங்கள்கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னுக்கு வந்து எலெக்ஷன் கேட்குறதா இருந்தால் ரோட்டை செஞ்சு தாங்க, நாங்கள் எலெக்ஷன் போடுறோம். அந்த வருஷத்துக்கு நாங்கள் எலெக்ஷனே கொடுக்க மாட்டோம். ரோட்டை செய்யும் வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு இதுவும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். தயவு செஞ்சு இங்கே யாரும் வந்துடாதீங்க. அதை தான் நாங்கள் சொல்ல போகிறோம். சரியான மதிக்கில் பாவத்துக்கு உள்ளாகி இருக்கிறோம். ஏன்னா சாதாரணமாக ஒரு 300 ரூபா கொடுத்து இந்த லக்குக்கு நாங்கள் வருவோம் எங்கள் வீட்டில் இருந்து. இப்போ வந்து 1000 ரூபாயை கொடுத்து வரணும். ஏன்னா அந்த நிலைமையில இருக்கு எங்கள் ரோட்டு. வாகனம் செய்கிறவங்களும் நாங்கள் வரமாட்டோம், உங்கள்கிட்ட அயர் காசை எடுத்து நாங்கள் அதுக்கு செலவு பண்ண தான் வேணும்னு சொல்லி யாருமே வரமாட்டாங்க.
பசர்ல இருந்து நாங்கள் இங்கனுக்குள்ள வந்து கொஞ்சம் 7 மணி ஆகிடுச்சுன்னா வீட்டுக்கு போக தடுமாறுவோம். எந்த ஒரு வாகனமும் எங்களுக்கு இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் இந்த ரோட்டை உடச்சி போட்ட காரணம் தான். தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் எங்களை ஆளாக்காம எங்கள் இதுக்கு முகாமையாக இருந்த ஒவ்வொருத்தரும் வந்து இதை செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க.